Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம், மெதுவடை, பொங்கல், இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி ரெசிபி பார்க்கலாம். சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பற்கள், காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய், பூண்டு, இஞ்சி வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதம் இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது பொரிஞ்சதும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் தாளிப்பு கலவையை. இப்போ மிக்சி ஜாரில் 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, வதக்கி வச்ச பூண்டு, மிளகாய், இஞ்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை தாளிப்பு கலவை வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், தண்ணி சாதத்துக்குலாம் ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாங்க. செய்யறதுக்கு அதிகபட்சமே ஒரு 3 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.